ராமநாதபுரம் மாவட்டத்தில் புகழ்பெற்ற நகரம் கமுதி நகரம். இது மாவட்ட தலைநகரில் இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மாவட்டத்தின் எல்லைப் பகுதியான கமுதி ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒரு முக்கிய அடையாளம் உள்ள ஒரு நகரம். இந்த நகரத்தில் உள்ள முக்கியமான ஒரு கோவில்தான் kottai muniswarar கோவில். kottai muniswarar கோவிலைச் சுற்றி மிகப்பெரிய கோட்டை ஒன்று உள்ளது. இக்கோட்டை ராமநாதபுரம் சேதுபதி மன்னரான உடையத்தேவர் என்பவரால் பிரான்ஸ் நாட்டு பொறியாளரை வைத்து இக்கோட்டை கட்டப்பட்டது. கமுதி குண்டாற்றின் கரையில் இக்கோட்டை உள்ளதால் இந்த இடம் கோட்டை மேடு என அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் கமுதி பகுதியை கட்டுப்படுத்துவது என்பது கடினம். வம்பு வழக்குகள், பிரச்சினைகள் என அடிக்கடி ஏதாவது இந்த பகுதியில் இருந்து கொண்டே இருக்கும். இது இன்று வரை நடக்கும் விஷயமாகும். இதனால் ஆங்கிலேயர் காலத்திலேயே கமுதி பகுதியை கையாள மிகவும் சிரமப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த பகுதியினரை கட்டுப்படுத்துவதற்காக தனி ஆயுதம் தாங்கிய காவல்படை இங்கு 1918 ஆங்கிலேயர்களால் நிறுவப்பட்டிருக்கிறது. அது இன்று வரை தொடர்கிறது. இந்த ஆயுதப்படை மைதானம் தற்போது தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் ஆயுதப்படை மைதானமாக உள்ளது. மருதுபாண்டியர்கள் சில காலம் இந்த கோட்டையில் தங்கி இருந்ததாகவும், ஊமைத்துரை ஆங்கிலேயரை எதிர்த்து இருந்த காலத்தில் இங்கு போர் பயிற்சி பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இக்கோட்டையில் இருந்து மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சென்று வரும் அளவிற்கு சுரங்கப்பாதை இருந்துள்ளது. அது இப்போது அடைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பொதுவாக எல்லா ஊர்களிலும் முனீஸ்வரர் கோவில் என சின்னதாக ஒரு கோவில் இருக்கும். அந்த முனீஸ்வரரின் புகழ் அறிந்து காலப்போக்கில் அங்கு கூட்டம் கூடி மிகப்பெரிய கோவிலாக அந்த கோவில் எழுப்பப்படும். கோட்டை கொத்தளங்களை காக்க பைரவர் கோவில், முனீஸ்வரர் கோவில் என சிறு பீடத்துடன் கோவில் எழுப்பி ராஜாக்கள் பல கோட்டைகளை அமைத்துள்ளனர். புகழ்பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகிலுள்ள புகழ்பெற்ற இந்த கோட்டையை பைரவர் காவல் காக்கிறார். அதுபோல கமுதி கோட்டை மேட்டில் உள்ள இந்த கோட்டையை kottai muniswarar காவல் காக்கிறார். ஈஸ்வரனின் அவதாரமான முனீஸ்வரர் பல்வேறு ரூபங்களில் பல்வேறு ஊர்களில் புகழ்பெற்ற கோவில்களில் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். உதாரணமாக சென்னையில் உள்ள பாடிகாட் முனீஸ்வரர், மதுரையில் உள்ள பாண்டி முனீஸ்வரர், இப்படி பல முனீஸ்வரர்களை சொல்லலாம். அதுபோல கமுதி நகரில் இந்த kottai muniswarar புகழ்பெற்றவர். மிகவும் துடியான தெய்வம் என ஊர் மக்களால் வணங்கப்படுபவர். ஆங்கிலேயர்கள் இந்த பகுதியினரை கட்டுப்படுத்துவதற்காக தனி ஆயுதம் தாங்கிய காவல்படையை இங்கு நிறுவியவுடன் அதுதான் சுதந்திரத்திற்கு பின் இன்றும் கமுதி தனி ஆயுதப்படையாகவும் காவலர் பயிற்சி மையமாகவும் தமிழ்நாடு அரசின் சார்பில் உள்ளது. இதன் சார்பில்தான் இந்த கோட்டை முனீஸ்வரருக்கு திருப்பணிகள் எல்லாம் செய்யப்பட்டது. குண்டாற்றில் 1877 ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பல்வேறு சுவர்கள் வெள்ளப்பெருக்கில் இடிந்துவிட்டாலும் மிச்சமிருக்கும் கோட்டை சுவருக்கு அருகில்தான் இந்த முனீஸ்வரர் இருக்கிறார். கோட்டையோடு இந்த கோவில் மற்றும் கோட்டை தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் 1967 இருந்து உள்ளது. இருப்பினும் இங்கு புகழ்பெற்ற ஆயுதப்படை இருப்பதால் ஆயுதப்படை நிர்வாகமே இக்கோட்டைக்கும் கோயிலுக்கும் பக்கபலமாய் உள்ளது. இந்த கோட்டை முனீஸ்வரரை வணங்கினால் பயம் அகலும், ஏவல், பெல்லி சூனியம், திருமணத்தடை, குழந்தை தடை இப்படி வாழ்வில் வரும் சகல தடைகளும் சிதறி ஓடும் என்பது நம்பிக்கை. இந்த கோட்டை முனீஸ்வரரை வணங்க கமுதி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து வரும் பொதுமக்கள் ஏராளம். விழா நாட்களில் இங்கு அதிகமான கூட்டம் வரும். அதுபோல அண்டை மாவட்டமான விருதுநகர் மாவட்டத்தில் இருந்தும் இந்த கோட்டை முனீஸ்வரரை வணங்க அதிகம் பேர் வருவார்கள். இந்த kottai muniswarar இந்த நகரின் முக்கிய காவல் தெய்வமாக, பலருக்கு கண்கண்ட தெய்வமாக இங்கு வீற்றிருந்து சகல நன்மைகளையும் வழங்குகிறார்.